Hello friends, welcome to my channel. இன்றைக்கி வீடியோவில் fish fry எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு இப்போ நான் சங்கரா மீன் வாங்கி வச்சுருக்கேன். இது கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் தூள் எடுத்துக்கலாம். ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள் எடுத்துக்கலாம். தேவையான அளவு சால்ட் எடுத்துக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துக்கலாம். இப்போது இது கூட முட்டை உடச்சி ஊற்றிக்கலாம். நம்ம முட்டை உடச்சி ஊற்றி மிக்ஸ் பண்ணிவிட்டு அதை நம்ம வறுக்கும்போது ரொம்பவே அருமையாக நல்ல ஃப்ளேவரபுளாக இருக்கும். இப்போது இது கூட மசாலா கொஞ்சம் பத்தாமல் இருக்குது. அதனால் நான் மல்லித்தூளும் தனி மிளகாய் தூளும் இன்னும் ஒரு ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். அப்படி சேர்த்து பண்ணும்போது கொஞ்சம் கெட்டியாக இருக்கும். ஸோ இப்போ நல்லா கலாரி விட்டுறலாம். இந்த மாதிரி ஒரு பத்து நிமிஷத்துக்கு இந்த மசாலா ஐட்டம் கூட மீன் நல்லா ஊறணும். இப்போது நம்ம தனியாக ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சிடலாம். இப்போது இதை ஒரு பத்து நிமிஷத்துக்கு ஊற வச்சிடலாம். இப்போ ஒரு வாணல் எடுத்துக்கலாம். இதில் நம்ம மீன் வறுக்கிறதுக்கு தேவையான அளவு எண்ணெய் எடுத்துக்கலாம். இப்போ நம்ம பத்து நிமிஷம் ஊற வச்ச மீனை இந்த எண்ணெய் கூட சேர்த்துக்க போகிறோம். ஓகே, இப்போது எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க மீனை சேர்த்துக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இந்த மாதிரி வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். முட்டை போட்டு செய்யும்போது நல்லா அருமையாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள் எப்படி இருந்ததுன்னு.
இப்போது மீன் நல்லா பொரிஞ்சு வந்த உடனே திருப்பி விட்டுறலாம். ஓகே, மீன் மொத்தமும் திருப்பி விட்டாச்சு. ஓகே, இப்போ மீன் நல்லா பொரிஞ்சு வந்த உடனே நம்ம எடுத்து தனி பிளேட்டில் வச்சுக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிவிடுங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you for your வாட்சிங்.